நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி மத்திய ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி செஞ்சி மத்திய ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் மணலப்பாடி ஊராட்சியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு செஞ்சி மத்திய ஒன்றிய செயலாளர் விஜயராகவன் தலைமை தாங்கினார். செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் முன்னிலை வகித்தார். செஞ்சி மத்திய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சீனிவாசன் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் ஓசூர் அப்துல் ரஹ்மான், இளம் பேச்சாளர் கீர்த்தனா, விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ, விழுப்புரம் வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் நான்காண்டு சாதனைகளை எடுத்துரைத்தனர். கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செந்தமிழ் செல்வன், பொதுக்குழு உறுப்பினர் மணிவண்ணன், மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செஞ்சி மத்திய இளைஞரணி துணை அமைப்பாளர் அரவிந்தராஜி அனைவருக்கும் நன்றி கூறினார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.